ஏய் அங்க பாரு உன்னோட சொந்தக்காரங்க எல்லாம் வந்துகிட்டு இருக்காங்க.
கிச்சனில் சமைத்துக் கொண்டிருந்த மனைவி ஓடி வந்து வெளியே பார்த்தபோது குரங்குகள் வரிசையாக வந்து கொண்டிருந்தன. அதை பார்த்த மனைவிக்கு வந்ததே கோபம். அடுத்து மனைவி சொன்னதுதான் செம்ம ட்விஸ்ட்.
வாங்க மாமா வாங்க அத்தை வாங்க கொழுந்தனாரே வாங்க நாத்தனாரே
என்று அழைக்க கணவன் செம்ம பல்பு வாங்கினார். இருந்தாலும் மனைவி சொன்னதற்கு பதில் கொடுக்க வேண்டுமே.
ஏய் என்னடி வாய் ரொம்ப நீளுது? அவங்க எல்லாம் என்னோட அப்பா அம்மாவா?
நீங்க தானுங்க என்னோட சொந்தம்னு சொன்னீங்க. உங்களை கட்டிக்கிட்டதுக்கு அப்புறம் உங்க வீட்டு ஆளுங்க தாங்க என்னோட சொந்தம். அதனால தான் அப்படி வரவேற்பு கொடுத்தேன்.
ஆஹா பேச்சை மாற்ற வேண்டுமே. சரி சரி ஊர்ல இருந்து அப்பா அம்மா வர போறாங்களாம் ஃபோன் வந்துச்சு.
எனக்கு ஒரே குளிர்ஜுரமா இருக்கு. என்னால எந்த வேலையும் செய்ய முடியாது. அவங்கள இன்னொரு நாளைக்கு வர சொல்லுங்க.
அப்படியா? இரு உடனே நான் போன்ல சொல்லிடுறேன். அத்தை மாமா உங்க பொண்ணுக்கு உடம்பு சரியில்லையாம். நீங்க அடுத்த மாசம் வருவீங்களாம்.
என்னது? என்னோட அப்பா அம்மாவா? அதை ஏன் நீங்க தெளிவா சொல்லவே இல்லை?
நீ எங்க சொல்ல விட்ட? நான் சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னாடியே உனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டியே. நல்ல வேளை நான் தப்பிச்சிட்டேன்.
உங்க அப்பா அம்மாவை பத்தி நான் சொன்னதுக்கு நீங்க என்னை பழி வாங்கிட்டீங்கல்ல? இருங்க இருங்க உங்களை நான் வச்சுக்கிறேன்.
அடியே நீ படிச்ச ஸ்கூல்ல நான் ஹெட்மாஸ்டர். பல்டி அடிக்கிறதுல நான் பிஹெச்டி வாங்கியிருக்கனாக்கும். என்கிட்டே வா.
இருங்க இருங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க.